ಇರಿಗೆ ಸಂಗೀತದ ಬಗ್ಗೆ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಬತ್ತಿನೇ ಏಪ ಎಂಕು ಎಲ್ಲಾರ್ ದೇತನು ಪಡೆಯಲಾರ್ದ ಪಾನ ಅಂತ ಅಮ್ಮ ಸುರುಕು ಅಂದ ಭಜನೆ ಮಾತ್ರ ಕಲ್ಪ ಅಂತ ಎಲ್ಲಾರೆ ಕುಲ್ಲ ಭಜನೆ ಮಾತ್ರ ಮಾಡ್ಪ ಅವೇ ಗಜ ಮುಖನೆ ಭಜನದ ಮುಖೇನ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಐದ್ ಬಕ್ಕ ಅವಿ ಇಂಚ ಬೇತ ಕಡೆ ಪೋತಿಸಿ ಇಲ್ಲಾರೆ ಕುಲ್ಲ ಒಂದ್ ಭಜನೆ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಐದ್ ಬಕ್ಕ ಹೈಸ್ಕೂಲ್ ಪರ್ನಾಗ கடப்பு அப்படித்தே கொஞ்சம் ஐந்நா எங்க சாங் பண்றது விளத்து அဲ ஷோக் சாங் பான் பான் பர் பந்து ஐரனல தொண்டி தர பத்ய பன்றே கிடை டைம் என மாத்தது வேதே இல்ல பத்ய பன்றே இஷ்டத்துனா ஆஹ ஹ பலே அஞ்சன வந்து இப்போ வா பத்ய பந்தி என்ன புண்ட அப்பர் கா ஆல்மோஸ்ட் ஃபிலிம் மீ சாங் டெலி மீ சாங் அரே ஹிந்தியா தே ஹிந்தி ஹிந்தி கிளாஸ் ஹிந்தியா சாங் ஹிந்தியா சாங் பனடிட்ட நான் போகா ஓகே இரூ ஆல் சப்ஜெக்ட் ஏத்துதினி யான கமர்ஸ் கமர்ஸ் ஓகே டான்சர் லை இரூ டான்சர் புரா ஏ பேப்பர்ல கல்தாரு டான்சிங் மத்த ಡಾನ್ಸಿಂಗ್ ಅವೇ ಎಲ್ಲೆಡೆ

சுமார ஷி ஆனரெஸ்ட் உண்டீர் ஃபீல்டாத